நாற்பத்தைந்து லட்சம் வாக்குகளை பெற்ற காங்கிரஸ் வந்து வெறும் ஆறு இடங்களை பெற்றிருக்கு. நீங்க பார்த்தீங்கன்னா நடந்த பீகார் தேர்தலில் அதிகமான வாக்குகள் வாங்குறது நம்ம லல்லு பிரசாத்தினுடைய ஆர்ஜேடி கட்சி தான் வந்து அதிகப்படியான வாக்குகளை ஒரு கோடிக்கு மேல் வந்து அவங்க வந்து வாக்குகளை பெற்றிருக்காங்க.
சதவீதத்தில் ச சதவீதத்தில் ம் அதை நீங்கள் பறந்து
அதை விட குறைவா பெற்ற பதினைந்து லட்சம் வாக்குகள் குறைவா பெற்ற பாரதிய ஜனதா எவ்வளவு சதவீதம் சட்டமன்ற உறுப்பினரை பெற்றிருக்காங்க? இவங்க வெறும் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு தானே ஆர்ஜேடி.
ம்
ஆனால் பாரதிய ஜனதா எவ்வளவு பெற்றிருக்கு? கிட்டத்தட்ட அந்த கூட்டணி சேர்ந்து இவர்கள் வந்து இருநூத்தி ரெண்டுக்கு மேல இருபத்தி ரெண்டுக்கு மேல இவங்க போயிட்டாங்க. அப்போ தேர்தல் ஆணையமும் பாரதிய ஜனதாவும் சேர்ந்து நடத்திய கூட்டு சதி. இதுதான் ஆரம்பத்தில் ராகுல் காந்தி சொன்னார், இது வந்து ஒரு தில்லுமுள்ளு நடக்குது, இவங்க வந்து வாக்காளர்களை வந்து அங்கிருந்து வாக்காளர்களை வந்து அப்புறப்படுத்துறாங்க, நீக்கிடுறாங்க, நீக்கிட்டு புதிய இவங்களே வந்து ஒரு அடையாளமே தெரியாத, இது ராகுல் காந்தி தொடர்ந்து வலியுறுத்தினாரா இல்லையா? அதை வந்து எந்த ஊடகமாச்சு பெரிய அளவில் விவாதமாக கொண்டு போச்சா? அது பெரிய பிரச்சார இயக்கமாக வெறும் ராகுல் காந்தி மட்டும் இதை பேசிட்டு இருந்தார். அவரை வந்து இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ராகுல் காந்தியை பாரதிய ஜனதாவுக்கு தேசிய அளவில் எந்த கட்சியும் எதிராக இருக்கக்கூடாது, யாரும் எதிரான ஒரு தலைவர்களாக இருக்கக்கூடாது, குறிப்பாக ராகுல் காந்தி அவர்கள் வரவே கூடாதுன்னு நினைக்கிறான். நீங்க மற்ற எந்த தலைவர்களை விட ராகுல் காந்தி மட்டும்தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காக்கணும்னு போராடுறாரு. நீங்க எந்த கூட்டங்கள்ல போனாலும் அவர் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முகப்புரையை வந்து பேசுறாரு.
ஆனால் அந்த அந்த வசீகரம் அந்த வசீகரமோ அந்த கவர்ச்சியோ அந்த பேச்சோ தேர்தலில் ஈடுபட மாட்டேங்கிறது தானே பிரச்சனைங்க.
வசீகரம் கவர்ச்சி பேச்சு இல்லைங்க. அவரை வந்து ஒரு எதிர்கட்சி தலைவராக கூட இவங்க நிறுத்தக்கூடாதுன்ற அடிப்படையில தான் பாக்குறாங்க. நீங்க நல்லா உத்து தேர்தலை நீங்க நீங்க அந்த அரசியலை கவனிச்சீங்கன்னா இவரை வந்து எந்த அளவுக்கு இவர்கள் வந்து மட்டம் தட்ட முடியுமோ, எந்த அளவுக்கு இவர் ஒரு தலைவரே இல்லை, இவர் எதிரணியில ஒரு தலைவரே இல்லை, இந்திரா காந்தி போன்று, ராஜீவ் காந்தி போன்று, சோனியா காந்தி போன்று, மன்மோகன் சிங் போன்று இவர் தலைவரே இல்லைன்னு காட்ட முயற்சிக்கிறாங்க. அதுக்கு உதாரணம் என்ன சொன்னாங்கன்னா, தலைவர் எழுச்சி தமிழர் வந்து ஒட்டுமொத்த மக்களுக்காகவும் இங்கே போராடுவார். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்திய அளவிலும் சரி தமிழக அளவிலும் சரி அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்காக போராடி நீங்கள் வந்து இவர் இந்த குறிப்பிட்ட சமூகத்துக்காக தான் போராடுறாரு அப்படி கிடையாது. ஆனால் ஒட்டுமொத்த சமூகத்துக்காகவும் போராடக்கூடியவர் அவர்.
ஆனால் வெளியில் தோற்றம் அப்படிதான் இருக்கு.
அவர் அவர் தோற்றமா ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா அவரை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினுடைய தலைவராக காட்டுவாங்க. அதே போல் ராகுல் காந்தியை வந்து அவர் என்ன இந்திய தேசிய அளவில் மிகப்பெரிய போராட்டங்களை எடுத்தாலும் அவரை ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இவர்கள் முன்னிறுத்துவதற்கு அவரை வந்து எப்படியாவது அந்த வரிசையில் அவரை கொண்டு வரக்கூடாதுன்னு பாரதிய ஜனதா மிகப்பெரிய சதித்திட்டத்தை தீட்டுகிறது. அதுக்கு தான் இவங்க தேர்தலில் மிகப்பெரிய தில்லுமுல் நடத்துறாங்க. அவர் ஒவ்வொரு முறையும் ஆதாரங்களை வெளிப்படையாக காட்டுறாரு. பீகார் தேர்தலில் இத்தனை லட்சம் வாக்காளர்கள் எடுக்கப்பட்டிருக்கு, இத்தனை லட்சம் வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கு. நீங்க வெறும் நீங்க வெற்றி பெற்ற இடங்கள்ல இல்ல வெற்றி பெற்ற இடங்கள்ல குறைந்தது நானூறு, ஐநூறு, ஆயிரம் இப்படிதான் வெற்றி பெற்றிருக்காங்க.
இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்க இல்லை இல்லை நீங்கள் சொல்றீங்கல்ல.
ஆனால் இந்த மூணு லட்சம் வாக்காளர்களை குறிப்பிட்ட இந்த இருபது மாவட்டத்தில் வந்து இவங்க இணைச்சிருக்கிறாங்க.